நானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம். ஒரு தன்னானே தான் நன்னே நானே நன்னாம்.
தைரிய செயற்கரிய செய்வாரே பெரியவர் சிறியவர் செயற்கரிய செய்யாலாதார் சொந்தங்களே சிறப்புடனே செயல்படுவீர்.
தைதர் தன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம். ஒரு தன்னானே தான் நன்னே நானே நன்னாம்.
தைரிய அன்பில்லார் எல்லாமே தமக்குரியர் அன்புடையார் என்போம் உயிரின் பிறர்க்கு உலகிலே அன்புடனே வாழ்ந்திடுவோம்.
தைதர் தன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம். ஒரு தன்னானே தான் நன்னே நானே நன்னாம்.
தைரிய அன்பகத்தில் இல்லாத உயிர் வாழ்க்கை வன்பாட்கண் வற்றல் மறந்தால் இருந்து சொந்தங்களை அன்பாலே இணைத்திடுவோம்.
தைதர் தன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம். ஒரு தன்னானே தான் நன்னே நானே நன்னாம்.
தைரிய அன்பின் வாழியது உயிர் நிலையத்திலக்கு என்பூதோல் ஒத்த உடம்பே நாம் இங்கே அன்பாலே உயர்ந்து நிற்போம்.
தைதர் தன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம். ஒரு தன்னானே தான் நன்னே நானே நன்னாம்.
தைரிய செல்விருந்து ஓம்பியே வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானாத்தவர்க்கே சொந்தங்களே விருந்தோம்பி மகிழ்வோம் நாமே.
தைதர் தன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம். ஒரு தன்னானே தான் நன்னே நானே நன்னாம்.
தைரே இனிய குலவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்து நம் வாழ்விலே இன் சொல்லால் இணைந்திருப்போம்.
தைதர் தன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம். ஒரு தன்னானே தான் நன்னே நானே நன்னாம்.
தைரை அகழ்வாரை தாங்குகின்ற நிலமோர தம்மையே இகழ்வாரை பொறுத்தல் தலை நம் பெருமையாய் பொறுமையால் உயர்ந்திடுவோம்.
தைதர் தன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம். ஒரு தன்னானே தான் நன்னே நானே நன்னாம்.
தைரை ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் தான் பொறுத்தார்க்கு போன்றும் துணையும் புகழ் நாம் இங்கே பொறுமையாலே புகழ் வேறுவோம்.
தைதர் தன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம். ஒரு தன்னானே தான் நன்னே நானே நன்னாம்.
தைரிய புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதாரே அரங்கூற்றும் மாக்கம் தரும் நம் வாழ்விலே புறம் பேச வேண்டாம் நாமே.
தன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம். ஓர் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம்.
தைதைய கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கச் சொல்லி.
ஆமா.
ஒருவனை பின்னாலே பேசவும் வேண்டாம்.
அதை தன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம். ஓர் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம்.
தைதை ஏதிலர் குற்றம் போல் தங்குற்றம் காண்பினின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு.
ஆமா.
நம் வாழ்விலே நம் குற்றம் நாம் அறிவோம்.
அதை தன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம்.
ஏய்.
ஓர் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம்.
தைதைய தீயவை தீயா பயத்தாலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும்.
ஆமா.
தீயவை தீயினும் கொடுமை என்றார்.
அதை தன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம்.
ஏய்.
ஓர் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம்.
தைதைய தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஆமா.
ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
அதை தன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம்.
ஏய்.
ஓர் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம்.
தாம் தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
தை.